ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல பார்க்கக்கூடிய எந்த ஒரு பதிவானது உங்க அனைவருக்குமே பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. மாதங்களில் சிறந்த மாதம் மார்கழி மாதம் என்று சொல்லுவார்கள். அந்த அளவுக்கு மார்கழி மாதத்துல வரக்கூடிய அத்தனை தினங்களுமே விசேஷமானது தான். அந்த வகையில வருகின்ற 26/12/2023 செவ்வாய்க்கிழமையன்று மார்கழி மாத பௌர்ணமியானது வந்துள்ளதுங்க. அதனால இந்த பதிவுல மார்கழி மாத பௌர்ணமியினுடைய சிறப்புகளை பற்றியும் அந்த நன்னாளில் வீட்டில் செல்வம் சேர நம்ம செய்ய வேண்டிய ஒரு சில வழிபாடு முறைகளை பற்றியும் தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். மேலும் திருமணமான பெண்கள் கணவனுடைய ஆயுளானது நிலைத்து இருக்க என்ன செய்ய வேண்டும், திருமணமாகாத கன்னி பெண்கள் தங்களுக்கு ஏற்ற துணை கிடைக்க என்ன வழிபாடுகளை எல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் 88 70 10 75 27.
ஒளி வீசுவது போல நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விதமான இருள் நீங்கி நமக்கும் ஒளி பெற நம்ம என்னெல்லாம் செய்யலாம் இந்த நாளில். மேலும் திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிக்க வேண்டும், நம்ம எப்போதும் தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் அப்படின்ற எண்ணத்தோட தான் இருப்பாங்க இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் கணவருடைய ஆயுளுக்காக என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றதையும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஒருவேளை உங்களுடைய கணவருடைய உடல் நலத்துல குறைபாடுகள் எல்லாம் இருக்கு, அவர் நல்லபடியா ஆகணும் அப்படின்னா கூட இந்த பரிகாரத்தை நீங்க செய்துக்கலாங்க. முக்கியமா உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அரிய வகை வீடியோவா தாங்க இந்த வீடியோ பதிவானது இருக்க போகுது. அதனால வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு கடவுளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதமாக தாங்க இருக்குது. அதில் குறிப்பாக புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெருமாளை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற மாதம் என்று சொல்லுவோம். இதே போல ஆடி மாதம் அம்மனுக்கு உரிய மாதம் என்பதும் நமக்கு தெரியும். ஐப்பசி மாதம் என்றாலே சிவ வழிபாடு தாங்க. ஐப்பசி மாதம் சிவபெருமானுக்கே உரிய மாதம். அந்த வகையில தான் மார்கழி மாதமும் சிவபெருமானுக்கும் மற்றும் விஷ்ணு பகவானுக்கும் உரிய மாதமாக தான் இருக்குது. அதனால இந்த இரண்டு கடவுள்களையும் ஒரு சேர வழிபாடு செய்வதற்கு உரிய மாதமாக தான் இந்த மார்கழி மாதம் காணப்படுது. அதுவும் மார்கழி மாத பௌர்ணமி தினத்துல இந்த இரண்டு கடவுள்களையும் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது வழிபாட்டிற்கான பலன்களானது அதிக அளவு காணப்படுங்க. அதோடு மட்டும் இல்லாம சகல சௌபாக்கியத்தையும் நல்ல ஒரு வளத்தையும் நம்மளால பெற முடியும். அதாவது குரு பகவானுக்கு உரிய தனுசு ராசியில பிறக்கக்கூடிய மாதமாதாங்க இந்த மார்கழி மாதமானது காணப்படுது. மேலும் ஜோதிட ரீதியா பார்க்கையில குரு பகவான் சந்திர பகவானுக்கு உரிய உச்ச ராசியான கடக ராசியில இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் இந்த மார்கழி மாதம் ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு சொல்லப்படுது.
அதாவது இந்த மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுர் மாதத்துல வழிபாடு செய்வதால நமக்கு சந்திர பகவானுடைய தரிசனமும் கூடவே குரு பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்குங்க. மேலும் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா சந்திர தரிசனமானது செய்வாங்க. பௌர்ணமி நாள் வந்தாலே அவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கத்துல வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தவறாம நீங்க எப்போதும் போல பௌர்ணமி தினத்துல விரதம் இருந்து சந்திர தரிசனம் எல்லாம் பார்த்துக்கலாங்க. பொதுவாகவே சந்திர தரிசனம் இருக்கக்கூடியவர்கள் அதிகாலையில எழுந்து குளித்து முடித்து விட்டு அருகில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கோ இல்ல பெருமாள் கோவில்களுக்கோ சென்றுட்டு வாங்க. வந்த பிறகு நீங்க முழுவதுமாக உபவாசம் இருந்து இரவு நேரம் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடுகள் எல்லாம் செய்து முடித்து சந்திர தரிசனத்தை பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை வந்து முடிச்சுக்கலாம். போன்று பௌர்ணமி நாட்கள்ல விரதம் இருக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாகவே பௌர்ணமி என்றாலே நம் அனைவருடைய நினைவுக்கும் வரக்கூடியது அப்படின்னா அது சிவபெருமானுடைய வழிபாடும் கிரிவலமும் தாங்க. இந்த பௌர்ணமி நாளில் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நமக்கு எண்ணற்ற பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற நாட்களில் தான் நேர்மறையான ஆற்றலானது நிறைந்து இருக்கும். அந்த ஒரு நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடுகள் எல்லாம் நமக்கு எண்ணற்ற பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. இப்படி அந்த நேர்மறையான ஆற்றல்களை எல்லாம் நம்ம உள்வாங்கி ஒருநிலைப்படுத்துவதற்கு நம்மளுடைய மனம் அமைதி நிலையில இருக்கணும். அதற்காக தான் ஆலயங்களுக்கு வந்து போயிட்டு வரோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறிப்பிட்ட மாதத்தில் நீங்கள் சிவ ஆலயங்களுக்கும் விஷ்ணு ஆலயங்களுக்கும் நீங்கள் போயிட்டு வருவதால் நிறைய பலன்களை வந்து உங்களால் பெற முடியும். சொல்லப்போனால் காலை நேரத்தில் ஆலயங்களுக்கு போக முடியாதவர்கள் மாலை நேரம் ஆலயங்களுக்கு போங்க. அதாவது காலையில் சிவாலயங்களுக்கு போனீங்கன்னா மாலை நேரத்தில் பெருமாள் கோவிலுக்கு போங்க. இல்லை காலையில் பெருமாள் கோவிலுக்கு போகக்கூடிய பழக்கம் இருக்கவங்க மாலை நேரத்தில் வந்து சிவாலயங்களுக்கு போங்க. இது போல போயிட்டு வரும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. மேலும் மார்கழி மாதம் என்பது திருவாதிரை நட்சத்திரத்தோடு வரக்கூடியதுங்க. அதுவும் இந்த முறை மார்கழி மாத பௌர்ணமியோடு ஆருத்ரா தரிசனமும் வந்து தொடங்குது அப்படின்றதுனால ஆருத்ரா தரிசன அபிஷேகங்கள் எல்லாமே புதன்கிழமை என்று நடைபெறும். மாலை நேரத்துல வருவதால நீங்க சிவ ஆலயங்களுக்கு அபிஷேக பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து அந்த அபிஷேக காட்சியை உங்களுடைய கண்களால பார்த்து தரிசனம் செய்துட்டு வாங்க. சிவனினுடைய அருளாசியானது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் அன்றைய தினத்துல நீங்க அம்பிகையை வழிபாடு செய்யுங்க. அம்பிகை வழிபாடு செய்வதால திருமணமான பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்குங்க. அம்பிகைக்கு நீங்க வெண்தாமரை மலர்களை வாங்கி கொடுத்து வழிபாடுகள் செய்யலாம், அல்லது வெண்ணிற மலர்களை வாங்கி கொடுத்தும் வழிபாடுகள் செய்யலாம். இது மாதிரி செய்வதால கணவருடைய ஆயுள் வந்து நீடிக்கும். மேலும் இந்த கணவருடைய ஆயுள் நீடிப்பதற்காக ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய இந்த மார்கழி மாத பௌர்ணமியில நீங்க என்னெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்ப பார்க்கலாம். பௌர்ணமி நாள்ல காலையிலேயே நீங்க எழுந்து சுவாமி படத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மஞ்சள், சீகக்காய், நல்லெண்ணெய் இதெல்லாம் வைத்து வழிபாடு எல்லாம் செய்து முடிச்சுட்டு அதை பயன்படுத்தி நீங்க வந்து குளிச்சுக்கோங்க.
குளித்து முடித்துட்டு வந்ததுக்கு அப்புறமா தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யுங்க. பௌர்ணமி நாளில் விரதம் இருக்கக்கூடியவங்களும் தாராளமாக விரதத்தை வந்து ஆரம்பிச்சுக்கலாம். இது மாதிரி செய்வதால திருமணமான பெண்களுடைய கணவரின் ஆயுளானது நீடிக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியமானது கிடைக்குங்க. மேலும் திருமணம் ஆகாத பெண்களும் நீங்க இந்த நாளில் வந்து வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. அப்படி நீங்க வழிபாடுகள் செய்து வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையானவர் ரொம்பவே சிறப்பானவராக உங்களுக்கு அமைவார். அதோடு மட்டுமல்லாமல் திருமணமான பெண்கள் மஞ்சள் சரடு வைத்து அன்றைய தினத்துல வழிபாடுகள் எல்லாம் செய்துக்கோங்க. மேலும் ஆருத்ரா தரிசனத்தை அன்னைக்கு நீங்க மஞ்சள் சரடு வந்து மாற்றிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய தாலி கயிற்றை வந்து மாற்றிக்கலாங்க. அதற்கு ஆருத்ரா தரிசனத்தன்று சிவ வழிபாடுகளை எல்லாம் செய்து முடித்த பிறகு உங்களுடைய கணவர் உங்க கூட இருக்கார் அப்படின்னா அவருடைய கைகளாலேயே நீங்க வந்து மாங்கல்யத்தை வந்து மாற்றிக்கொள்ளலாம். இந்த பௌர்ணமி நாள்ல எப்படி நீங்க விஷ்ணு வழிபாடுகளையும் சிவ வழிபாடுகளையும் செய்றீங்களோ அதே போல அம்பிகைக்கு அன்றைய தினத்துல நீங்க குங்கும அர்ச்சனை செய்து வழிபாடுகள் எல்லாம் செய்ய வேண்டும். அப்படி அர்ச்சனை செய்து வந்த குங்குமத்தை தினம்தோறும் உங்களுடைய நெற்றியில இட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கணவருடைய ஆயுளானது நீடித்து காணப்படுங்க. அதாவது தீர்க்க சுமங்கலியாகவே நீங்க வாழ முடியும். இந்த அர்ச்சனையை செய்வதற்கு உங்களுடைய வீட்டில் அம்பிகையோட விக்கிரகம் இருக்கு, இல்லைன்னா திருவுருவ படம் இருக்கு அப்படின்னா அதற்கு முன்பு குங்குமத்தை வைத்து நீங்க அர்ச்சனையெல்லாம் செய்து கொள்ளலாம். இது போல செய்வதால கண்டிப்பா வந்து மாங்கல்ய பாக்கியமானது கூடி காணப்படும். திருமணமாகாத பெண்களும் அம்பிகையை வந்து நீங்க வழிபாடு செய்துக்கோங்க. அவருடைய ஆசியால உங்களுக்கு விரைவில் வந்து திருமண பாக்கியமானது நடைபெறும். மேலும் ஒரு சிலர் பாத்தீங்கன்னா பௌர்ணமி தினத்துல அவர்களுடைய வீட்டிலே வந்து குத்துவிளக்கு பூஜையானது செய்வாங்க. இல்லைன்னா ஒரு சிலர் கோவில்கள்ல வந்து ஏற்பாடு செய்வாங்க, அந்த பூஜையிலையும் வந்து கலந்துப்பாங்க. போல பௌர்ணமி தினத்துல விளக்கு பூஜைகள் எல்லாம் கலந்துக்கிறது நமக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்குங்க. கார்த்திகை மாதத்துல எப்படி நம்ம மகா தீபம், அதாவது வீடு முழுவதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறோமோ அதே போல மார்கழி மாத பௌர்ணமியிலும் நம்மளுடைய வீட்டில் நம்ம விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யலாம். வீடுனா வீட்டில் முழுவதுமே நம்ம எங்கெங்க கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவோமோ அதே போல இந்த மாதத்திலும் வந்து செய்யலாங்க. அந்த அளவுக்கு நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். மேலும் குத்துவிளக்கு பூஜை செய்யக்கூடியவங்க குத்துவிளக்கிற்கு நாணய அபிஷேகத்தையும் வந்து நீங்க செய்துக்கோங்க. இப்படி நாணயத்தால் அர்ச்சனை செய்யும் பொழுது உங்களுக்கு செல்வ தடை எல்லாமே நீங்கி போகும். பணம் தட்டுப்பாடு எல்லாம் நீங்கி பணவரவானது அதிகரிக்கும். இது போன்ற அபிஷேகங்கள் ஆராதனைகளை எல்லாம் நீங்க பௌர்ணமி நாட்கள்ல செய்யும் பொழுது கூடுதலான விசேஷ பலன்களை எல்லாம் கண்டிப்பா உங்களால பெற முடியுங்க. இது போன்று யாருக்கெல்லாம் ஆருத்ரா தரிசனத்தன்று தாலி சரடு மாற்றிக்கொள்ளக்கூடிய பழக்கம் இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. கூடவே பௌர்ணமி தினத்தின் வழிபாடுகளை எல்லாம் செய்யக்கூடியவர்கள் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவின் மூலமா திருமணமான பெண்கள் தங்களுடைய கணவருடைய ஆயுள் நீடிப்பதற்காக செய்ய வேண்டிய ஒரு சில பரிகார முறைகளை பற்றியும், திருமணமாகாத பெண்கள் தங்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமைவதற்கு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனல்ல இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் எல்லாம் இருக்குங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.